வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று மாலை மூன்று மணி முப்பத்தோரு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் மற்றும் புதன், மகரத்தில் சனி மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் குரு. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்துள்ளார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவானும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தன்னம்பிக்கையோடு உங்களது காரியங்களை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது காரியங்களில் இருந்து வந்திருந்த தடைகளை நீங்கள் மிகவும் ஒரு தன்னம்பிக்கையுடன் பணியாற்றுவதன் மூலமாக அகற்றி விடுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வங்கள் நீங்கள் வாங்குவதற்கு ஆசைப்படுவீர்கள். அதன் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய சில பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்று உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் நீங்கள் வாகனம் ஓட்டும் போது குறிப்பாக சாலை வளைவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் கவனக்குறைவு கூட உங்களுக்கு சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. எனவே பயணங்களில் சற்று கவனமாக இருங்கள். வாகனங்களை இயக்கும் பொழுது கவனமாக இருப்பது அவசியம். கொஞ்சம் கூடுதல் ஐடியாக்கள் நீங்கள் செய்தால் புதுமையான ஐடியாக்கள் மூலமாக உங்களது செயல்பாடுகள் மூலமாக, புதுமையான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு பண வரவுகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவதில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதற்காக நீங்கள் மற்றவர்களை தொந்தரவு செய்யாதீர்கள். இல்லை இல்லாவிட்டால் நீங்கள் உறவுகளை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையப்பெறும். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனியவரை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு இன்று அதிகரித்து காணப்படும். உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறந்த ஒரு பேரின்பத்தை அடையக்கூடிய அதிர்ஷ்டக்காரராக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஆறு. இன்றைய தினம் உங்களது பேச்சுகள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். உங்களது பேச்சில் உங்களது அனுபவங்கள் மற்றவர்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் உங்கள் பேச்சின் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் புகழ் அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக உங்களுக்கு இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது தாயாரின் உடல்நிலை மிகச்சிறந்த ஒரு நல்ல நிலைக்கு அடைவதால் உங்களுக்கு மன நிம்மதிகள் அதிகம் மூலமாக அதிகரிக்கும். உங்களது தாயாரின் உடல்நிலையில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்று காண முடியும். கொடுக்கல் வாங்கல்களில் இதுவரை உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் மற்றும் குழப்பங்கள் இருந்து வந்திருந்தால் அது அனைத்தும் இன்று நீங்கி கொடுக்கல் வாங்கல் மிகச்சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறும். நீங்கள் ஏற்கனவே தவறவிட்ட சில விவாக பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் பழைய வரங்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவதால் நீங்கள் உங்களது புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யும் போது உங்களது பழைய வரன்களையும் விவாக பேச்சுகளில் நீங்கள் கன்சிடர் பண்ணுவது இன்று அவசியம். மேலும் இன்றைய தினம் நீண்ட நாள் ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது குழந்தைகளுடன் உங்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறும். உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அதன் மூலமாக உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு சுகமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. தினம் உங்களது உறவுகளுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். உங்களது வாழ்க்கையில் யார் முக்கியமானவர்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுடன் நீங்கள் அதிக நேரத்தை இன்றைய தினம் செலவிட்டு அதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியும். இல்லாவிட்டால் உறவுகள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது மனதிற்கு பிடித்தவர்களுடன் நேரத்தை அதிகரித்து செலவிட நீங்கள் தயாராக இருங்கள். மேலும் இன்றைய தினம் இல்வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல ஒரு இனிமையான இல்வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு இன்றியமையாத ஒன்றாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் அதிக ஆர்வம் காணப்படுவீர்கள். மேலும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல யோகம் உண்டு.
சில அனுபவபூர்வமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மதிப்புகள் மரியாதைகள் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். உங்களது நாள் நாவன்மை சிறக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நீண்ட நாள் ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். உங்களது பெற்றோரின் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். குறிப்பாக உங்களது தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு சீரான முன்னேற்றத்தை காண்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதியான நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக சிறு சிறு சங்கடங்கள் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாகவே அமையும். உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைத்து லாபங்கள் அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களது வாழ்க்கை நல்ல ஒரு இனிமையான சுகமான வாழ்க்கையாக அமையும். நண்பர்களே, நமது மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் முழுமையாக அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.